ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமமாயிரத்தில் சிவபெருமான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார், எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கார் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அனைத்தையும் அறிந்தவர் அப்படிங்கிறது அதுக்கு சிறப்பான ஒரு விளக்கம். அடுத்த எண்ணூற்றி இருபத்தோராவது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் தலஸ்தாலாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கைத்தாள வடிவாய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு பொருள். அதாவது கைத்தாங்கல், நமக்கு கை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு கூட இதுக்கு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த தலம் தாளம் அப்படிங்கிறத பிரித்து தலஹா எல்லாவற்றிற்கும் ஆதாரமாய் இருப்பவர், தாளஹா எல்லாவற்றிலும் தாம் இருப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர், எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் இவரே இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படியெல்லாம் பார்க்குறதே இதோட உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த அண்டச்சராச்சரம் இருக்குது, இதில் எத்தனையோ கோடி ஜீவராசிகள் இருக்குது, இது அத்தனைக்கும் வாழ்க்கை நடந்துன்னு தான் இருக்குது, அதாவது ஜீவனம் நடந்துன்னு தான் இருக்குது. இதெல்லாம் எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது, எந்த ஒரு கட்டுப்பாடு நியதிக்கு உட்பட்டு இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னா, அது பரம்பொருளான சிவபெருமானோட ஆணையினால், அவரோட ஒரு செயல்னால இதெல்லாம் நடக்கிறது. அதனால் எல்லாத்துக்கும் ஆதாரமாக அவரே இருக்கார், அப்படி எல்லாவற்றிலும் அவரே இருக்கார் அப்படின்லாம் சொல்லி நமக்கு ஒரு பெரிய கை கொடுக்கிற ஒரு தெய்வமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா இவர் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் கை கொடுக்குறார், என்னென்னலாம் லீலை செய்கிறார் அப்படின்னா, இது நம்மளோட வாழ்க்கையே, அன்றாட வாழ்க்கையே இப்படி தான் ஒரு உதாரணமாக இருக்குது.
ஒரு நாள் பொழுது விடிஞ்சது அப்படின்னா நம்ம தூங்கி எழுந்திருக்கிறதுலேருந்து இரவு படுத்துக்க போகிற வரைக்கும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு ஒரு நாளை கழிக்கிறோம். இப்படி நம்மளோட வாழ்நாளில் ஒவ்வொரு நாளாக கழிச்சுன்னு வரத்தே அந்த நாள் எப்படி நடந்தது அப்படின்னு எப்போவான யாரான்னு நம்ம யோஜனை பண்ணி பார்த்துருக்குமா? ரொம்ப வேதாந்த ஞானிகள்லாம் சொல்லுவாள், படுத்துக்க போகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் உட்காந்து யோஜனை பண்ணி பார்க்கணுமா. கார்த்தால நம்ம தூங்கி எழுந்துறதுலேருந்து இது வரைக்கும் என்னென்ன செயல்கள்லாம் பண்ணினோம், இது எப்படி நடந்தது, இன்றைக்கி ரெண்டு வேளை மூணு வேளை சாப்பிட்ருக்கோம், திருப்தியாக இருந்திருக்கோம், சந்தோஷமாக இருந்திருக்கோம், இதெல்லாம் எதனால் நடந்தது, எப்படி நடந்தது. நாம் எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம், இதெல்லாம் ஏதோ நம்மளோட செயல் அப்படின்னு, நம்மளோட சக்தியினால் நம்மளோட செயல்னால தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் ஞானிகள் என்ன சொல்கிறா அப்படின்னா, இது உன்னோட சக்தியினால் மட்டும் நடக்கலப்பா, உனக்கு அந்த சக்தியை கொடுத்து உன்னை இயக்கி இத்தனையும் பண்ண வச்சதே எதுன்னு கண்ணுக்கு தெரியாத பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த சர்வசக்தன், பராசக்தி பராசக்தி அப்படின்லாம் சொல்கிறோமே, அந்த சக்தி அதுதான் இயக்கிறது. இதை எதுக்கு தினம் நினச்சி பார்க்கணும் அப்படின்னா, இப்படி நினச்சி பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளோட என்ன சாதனை பண்ணியிருந்தாலும் கர்வம் வராது, தலகணம் ஏறாது, அகம்பாவம் வராது. இந்த பாவம் பக்தியோட லட்சியமே என்ன அப்படின்னா அடக்கத்தை கொடுக்கறதுக்கு தான், அடங்கி இருக்கிறதுக்கு தான், அடக்கத்தை கொடுக்கறதுக்கு தான். ஏன் அடக்கம் வேணும்? அடக்கம் அமரருள் வைக்கும் திருவள்ளுவர் சொல்கிறாரே, அந்த அடக்கமாக இருக்கிறா இருக்க இருக்க என்ன ஆயிடுனார், தேவர்களுக்கு சமமாக நம்ம கொண்டு உயர்த்தி வச்சிரும் அப்படின்னு தானே அவரும் சொல்கிறார். அதனால் அந்த அடக்கத்தை கொடுக்கறதுக்கு தான் பக்தி. அதனால் ஞானிகள்லாம் என்ன சொல்கிறா, நீ தினம் அன்னன்னைக்கு என்ன நடந்தது அந்த செயலில் இப்படி யோஜனை பண்ணி பார்க்குறதே என்ன இருக்கும் அப்படின்னா, அதில் இன்னொரு ஒரு லாபம், நம்ம என்னென்ன நல்லது பண்ணினோம், என்னென்ன தீமை பண்ணினோம், கெடுதல் பண்ணினோம் அப்படின்னு நினச்சி பார்க்குறதே நம்மளை அறியாத நமக்கே மனசாட்சி உறுத்தும். அப்படி ஏதானும் கெடுதல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, சரி இன்றைக்கி ஏதோ தெரியாத பண்ணிட்டோம், இனிமேல் நாளையிலேருந்துனும் இது மாதிரிலாம் நடந்துக்காதே இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்கும். இப்படி பல விதத்துலேயும் நாம் சுய ஆராய்ச்சி, சுய சுய மதிப்பீடு அப்படின்லாம் சொல்கிறா இல்லையா, இதெல்லாம் தான். அதுக்கு இந்த இறையுணர்வு நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது, ஒரு உறுதுணையாக இருக்குது. இந்த எல்லா அர்த்தத்திலையும் தான் தலஹா எல்லாவற்றிற்கும் ஆதாரமாய் இருப்பவர், தாலஹா எல்லாவற்றிலும் தாம் இருப்பவர் அப்படின்லாம் இதுக்கு நமக்கு சிறப்பாக பொருள் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்படி எல்லாத்தையும் தாங்கிறார், எல்லாத்துலேயும் இருக்கார் அப்படின்னா அதுக்கு ஒரு புராண கதை நமக்கு காமிக்கிறது.
சக்கன் சக்கன் அப்படின்னு ஒரு ஹரிஜன பக்தர். இவர் புல்லுக்கட்டு விற்பனை. இவர் என்ன பண்ணுவார், தினம் காலையில் ஏந்துண்டு நேராக பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கெல்லாம் போகிறது. காட்டில் போய் புல்லெல்லாம் அறுத்துண்டு வருது. அறுத்துன்னு வந்து அதை மூட்டையாக கட்டி எங்கெங்கே இடத்துல மாடு குதிரை இதெல்லாம் வளர்க்குறா இல்லையா, எந்தெந்த இடத்துல தீவனம் வேணுமோ, இந்த புல் வேண்டுமோ, எந்த ஜீவன்களுக்கு வேணுமோ அந்த இடத்துக்கு போய் அதை விற்பனை பண்ணி அதில் வர வருமானத்தில் இவரோட குடும்பம், இவருக்கு மனைவி குழந்தைகள் எல்லாம் இருக்குது. இப்படி ஜீவனம் ஓடின்னு இருக்கு. இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அன்னன்னைக்கு காலையில் ஏந்துண்டு இதுக்கு இவர் போயிட்டு போய் க பக்கத்தில் இருக்க காட்டுக்கு போய் அங்கே இருக்கிற புல்லை அறுத்து அது வியாபாரம் ஆகி பணம் வந்தால்தான் இவர் வீட்டில் சமையல் சாப்பாடு உல வைக்க முடியும். இப்படி ஒரு ஜீவனம். இப்படி இருந்தால் கூட அவர்கிட்ட என்ன சிறப்பு, ஒரு புராணத்தில் இடம்பெற அளவுக்கு அவருக்கு என்ன அப்படி அப்படின்னா சிவபக்தி. சிவபக்தி. அதனால் எப்போ பாரு வாயில் சிவமே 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 சிவமேன்னு ஜபம் ஓடிண்டே இருக்கும். இவர் புல்ல இருக்கிறதையும் சரி கட்டுறதையும் சரி எதனுமே தலையில் சுமந்துண்டு போகணும், கிராமம் கிராமமாக போகணும். எங்கெங்கே யார் யார் வாங்கிப்பாலோ அந்த புல்லை விற்றுன்னு போகணும். இப்படி போகிறதையெல்லாம் வாய் ஓயாத சிவநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கிறது இவரோட சிறப்பு, ஒரு ஆழ்ந்த சிவபக்தி. அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, யாரை பார்த்தாலும் இவர் வேற ஒன்றுமே பேச மாட்டார். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கல, நன்னா இருக்குமா அப்படிலாம் இங்கே பேச்சே கிடையாது. இந்த லௌகீகமான பேச்சே கிடையாது. யாரானும் இருந்தால் சிவசிவா சிவமே இப்படியேன்னு சொல்லுவார். இவர் வேடிக்கை என்ன அப்படின்னா, புல்லுக்கட்டு எடுத்துன்னு போகிறார் இல்லையா, யாரோ புல் அப்பா புல் வேணும் ஒரு கட்டு புல்லு கொடு அப்படின்னா புல்லை கொடுத்துட்டு அவங்க என்ன விலைப்பா கொடுக்கணும் அப்படின்னா சிவமே சிவமேம்பர். இதை பார்த்துட்டு அவளுக்கெல்லாம் சிரிப்பு வரும். இதுக்கு விலை கேட்டாக்க ஒரு ரூபா கொடு ரெண்டு ரூபா கொடுன்னு ஏதானே விலையை சொல்ல மாட்டாரோ. இந்த சக்கன் சிவமே சிவமே அப்படிம்பா. இவரோட இந்த நல்ல குணத்தை பார்த்துட்டு வாங்குறவாள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, இதுக்கு என்ன நியாயமான விலை இருக்குமோ அதை அவளே கொடுத்துருவா, அவளே கொடுத்துருவா. இப்படி தான் இவரோட ஜீவன் ஓடிண்டே இருக்குது. இந்த குடும்பத்தில் ஜீவனம் ஓடின்னு இருக்கு. இப்படி ஓடிண்டே இருக்கிறது இவரோட பக்தியை சோதிக்கணும்னா இல்லை இவரோட பெருமையை உலகத்துக்கு காட்டணும்னு சிவபெருமான் ஆசைப்பட்டாரோ என்னமோ தெரியல. அவருக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு உடல் நோவு வந்துடுத்து, ஜுரம், உடம்பு ஜுரம் வந்தது. கார்த்தால ஏந்துண்டு இவரால் எப்பொழுதும் போகிறாப்புல போய் காட்டில் போய் புல்லை அறுத்துன்னு போய் அதை என்னமே எடுத்துன்னு போய் விற்று வியாபாரம் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு முடியல. அதனால் உடம்போ தளர்ந்து போயிடுத்து படுத்துருந்தார். இப்படி ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு.
இப்படி நாள் ஆக ஆக இவருக்கோ ஜுரமாகவும் இருக்குது, இவரால் உடம்பு தளர்ந்து போயிடுத்து, ஏந்துன்னு நடந்து போய் இதெல்லாம் காரியம் பண்ண முடியல. இப்படி இவர் பண்ணாதனால வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போயிடுத்து. அதனால் இவரோட மனைவி குழந்தைகள் எல்லாரும் பட்னி கிடக்கிறாப்புல ஆயிடுத்து. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, இப்படி நாள் கணக்கில் இப்படி போயிட்டே இருக்குது. இது இந்த சக்கனுக்கு ரொம்ப மனசு தாபத்தை கொடுத்தது. அதனால் சிவபெருமான்கிட்ட கேட்குறார், வேண்டிக்கிறார், இது இருக்கிறதே நான் ஒருத்தந்தான் ஜீவனத்துக்கு ஏதானும் போய் சம்பாதிச்சுன்னு வந்தால் தான் இங்கே எல்லாருக்கும் வயிறு ரொம்ப சாப்பிட முடியும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய எனக்கும் உடம்பு இப்படி நோவு வந்துடுத்தோ, என்னால் போய் காட்டில் போய் புல்லை அறுத்து இதெல்லாம் பண்ண முடியாத இருக்கேன். நான் இப்படி இருக்கிறதுனால என்னோடய மனைவி குழந்தைகள்லாம் சாப்பாடு இல்லாத பட்னியில் வாடுறாப்புல இருக்குது. இது எத்தனை நாள் போகும் என்ன ஆகும்னு தெரியல எனக்கு. அப்படி என்னால் காட்டுக்கு போய் புல்லை எடுத்து வியாபாரம் பண்ணி நான் அதில் இனிமேல் சாமான் வாங்கிட்டு வந்து இவர்களை சாப்பிட வைக்கலைன்னா இவர்களோட பிராணம் போகலாம், உயிர் போயிடும். எத்தனை நாளைக்கு தான் பட்னியோடு இருக்க முடியும்? பட்டினி சாவு போயிடுவா. அப்படி போனால் என்னால் இந்த மனசுக்கு சாந்தி கிடைக்குமா, என்னால் அதை தாங்க முடியுமா அப்படின்லாம் இவர் ரொம்ப வருத்தப்பட்டு புலம்பிகிட்டே படுத்துன்னு இருக்கார். இப்படி ஆச்சா பார்த்தார், இதுக்கு மேலே நம்ம இனிமேல் நோவு அப்படின்னு உடம்பு முடியல அப்படின்னு படுத்திருந்தோம் அப்படின்னா கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு இவர் ஒரு நாளைக்கு காலங்காலத்தால் அந்த உடம்பு வலி ஜுரத்தோடையே ஏந்துண்டார். ஏந்துன்னு மொல்ல காட்டை பக்கி போக ஆரம்பிச்சார். தளர்ந்து போயிடுத்து, உடம்பு தளர்ந்து போயிடுது. ஏன்னா இவருக்கும் உணவு இல்லை, ஒன்றும் இல்லை, உடம்பா காய்ச்சலாக இருக்குது. அப்படி காட்டுக்கு போனார். காட்டில் போய் புல்லெல்லாம் கஷ்டப்பட்டு அறுத்தார். அறுத்து அதை கட்டா கட்டணுமே கட்டினார். இது வரைக்கும் இவருக்கு தாக்கு பிடிச்சிடுத்து, என்ன முடியல தான் பிடிச்சிடுத்து பண்ணினார். இதை தூக்கி தலையில் வச்சுட்டு இனிமேல் அடுத்த கிராமத்துக்கெல்லாம் போகணும் விற்கிறதுக்கு. இதை தூக்கி தலையில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தெம்பு இல்லை. இந்த புல்லுக்கட்டை எடுத்து தலையில் தூக்கி வச்சுக்கிற அளவுக்கே இவருக்கு தெம்பு இல்லைன்னா இவர் இனிமேல் இதை தூக்கிண்டு இனிமேல் அடுத்த கிராமத்துக்கெல்லாம் போய் எங்கே இவர் கூவி விற்று காசு கொண்டுறது? அப்படி புல்லுக்கட்டை தூக்கி தலையில் வைக்க முடியல அப்படின்னு ஒன்று சிவபெருமானை குறித்து அழுதர். என்னால் முடியல, ஆனாலும் வேறு வழி இல்லை, இந்த குடும்பத்துக்கு நான் தான் சாப்பாடு போட்டாகணும், அவர்கள்லாம் பட்னியினால் வருந்துறா, அவர்களுக்கு உயிர் போயிடும் போல் இருக்குது, அதனால தான் நான் இப்படி பண்ண முடியுமா ஆயிடுத்து. ஆனால் இப்படி இருக்கே எனக்கு இந்த காய்ச்சலும் என்னோட உடம்புல வலிமை இல்லாத போயிடுத்தே அப்படின்னு ஒன்றை தானே நம்பி நிற்க அப்படின்னு சிவமே சிவமேன்னு கூவுறார். இப்படி கூவிண்டு அவர் வருத்தப்பட்டுன்னு அழறத்தே பார்த்தார் கருணை கடலான சிவபெருமான். உடனே அவர் என்ன பண்ணினார், எய்த்தாப்புல ஒரு ஆள் வடிவத்தில் வந்தார்.
யாரோ ஒரு ஆள் வடிவத்தில் வர வந்துட்டு இவர் புல்லுக்கட்டையும் தூக்க முடியாது, அதுக்கு அடியில் நின்றுண்டு ஏதோ அழுதுன்னு இருக்காரா. வந்து விசாரிச்சார், நீ யாருப்பா, எங்கேருந்து வர, என்ன பண்ணுற, ஏன் இப்படி காட்டில் தனியாக உட்காந்து அழுதுன்னு இருக்க அப்படின்னா. உடனே அவர் கதையெல்லாம் சொன்னார். நான் எனக்கு இப்படி தான் என்னோடய தொழிலே இதான், நான் புல்லை எடுத்துன்னு போய் வியாபாரம் பண்ணி அதில் வர வருமானத்தில் தான் நாங்கள் குடும்பம் ஓடின்னு இருக்கு. எனக்கு இப்போது இத்தனை நாளாக உடம்பு சரியில்லை, அதனால் முடியல, அதனால் நான் இன்றைக்கி வேறு வழி இல்லாத இன்றைக்கி வந்தேன். ஏதோ முடியில்லாத இத்தனையும் பண்ணியாச்சு, ஆனால் தூக்கி தலையில் வச்சுன்னு என்னால் போய் விற்கிறதுக்கு முடியல, என்ன பண்ணுவேன் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு சொன்னால், அவ்வளவுதானே, இந்த கட்டத்துக்கு உன் தலையில் வச்சுக்க முடியல, அவ்வளோதானே, நான் வேணால் உதவி பண்ணுறேன் அப்படின்னு என்ன பண்ணேன், இந்த வந்த ஆள் இந்த புல்லுக்கட்டத்துக்கு தலையில் வச்சார். தூக்கி வச்சார். வச்சா என்ன அதிசயம் நடந்தது அப்படின்னா, இந்த சக்கனால் புல்லுக்கட்டை தூக்கி தலையிலே வைக்க முடியாததானே இருந்தது. சரி, இப்போ யாரானு வச்சு விட்டாக்க கையால் தூக்கி வைக்கவே முடியாதவருக்கு தலையில் சுமக்க முடியுமா அந்த பாரத்தை? இல்லை சுமந்துன்னு தான் நடக்க முடியுமா? ஆனால் என்ன அதிசயம் நடந்தது அப்படின்னா, இப்படி தூக்கி தலையில் வச்சுட்டு வந்தவர் என்ன சொன்னார், நீ என்ன பண்ணு, பக்கத்தில் தான் இருக்குது சிவபெருமானோட கோவில் இருக்குது, அதனால் இந்த கோவில் கோபுர வாசலில் போய் நீ விடு அப்படின்னு சொன்னார். இந்த சக்கனுக்கு ஒரு மாதிரி புரியல. காரணம் என்னென்னா, இது எங்கேயோ எந்த இடத்துல மாடு கட்டியிருக்காளோ, மாட்டுக்கொட்டியில் இருக்கோ, குதிரை லாயம் இருக்கோ, அங்கெல்லாம் தான் போய் விற்றாதான் இந்த புல்லை வாங்க முடியும். ஆனால் இவர் கோவில் வாசலில் போய் இவருன்னு சொல்கிறாருன்னு இவர் சொன்னாரே அப்படின்னுட்டு இந்த ஆள் தூக்கின்னு போகலான்னு போகிறார். என்ன ஆச்சரியம் இருந்ததுன்னா, தலையில் இருந்த புல்லுக்கட்டா அது பாரமே இல்லாத போயிடுத்து, ஏதோ தலையில் மாலையை வச்சு நிற்கிறாப்புல இருந்தது. இந்த நோவு இந்த உடம்பும் இப்போது பழையபடி தெம்பு வந்துடுத்து. வந்து கோவில் வாசலில் போய் இவர் விற்கலாம் அப்படின்னா அப்புறம்தான் தெரியறது, வந்து தனக்கு இந்த புல்லுக்கட்டை தூக்கி புல்பாரத்தை தூக்கி உதவினது யார், அருள் பண்ணது யாருன்னா அந்த உள்ளே இருக்கிற சிவபெருமான் அப்படின்னு தெரிஞ்சுது. அப்போ சொல்ற, அதனால் என்னோட குடும்பம் இப்படி கஷ்டப்படுறதுங்கிறதுக்காக என் குடும்ப பாரத்தை நீ தாங்குறியா, அது என் மூலியமாக தாங்குறியா அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டு பக்தி பண்ணார்னு நமக்கு இந்த புராண கதை சொல்லுது. இதுலேருந்து தெரியறது எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிற, எல்லாரையும் தாங்கிறவராக இருக்கார் அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.